அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ சுப்பிரமணிய கராவலம்ப ஸ்தோத்திரத்தின் ஏழாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். பஞ்சாட்சராதி மனுமந்திரித காங்கதோயை பஞ்சாமிருதைர் பிரமுதிதேந்திர முகைர்முனீந்திரைஹ பட்டாபிஷிக்த ஹரியுக்த பராசநாத வல்லீசநாத மம தேஹி கராவலம்பம். பஞ்சாட்சராதி மனுமந்திரித காங்கதோயைஹ பஞ்சாமிருதைஹ ப்ரமுதிதேந்திர முகைர்முனீந்திரைஹ பட்டாபிஷிக்த ஹரியுக்த பராசநாத வல்லீசநாத மம தேஹி கராவலம்பம். பஞ்சாட்சராதிமனுமந்திரித காங்கதோயைஹ பஞ்சாமிருதை பிரமுதிதேந்திர முகைர்முனீந்திரைஹ பட்டாபிஷிக்த ஹரியுக்த பராசநாத வல்லீசநாத மம தேஹி கராவலம்பம். இதன் பொருள், ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்திற்கு உரித்தான நாயகனின் திருமகனே, கங்கையில் தோன்றியதால் காங்கேயன் என போற்றி வணங்கப்படுபவரே, பஞ்சாமிர்தத்தை ஏற்பதில் பேரானந்தம் கொண்டவரே, தேவேந்திரன் உள்ளிட்ட தேவர்களாலும் முனிவர்களாலும் முடிசூட்டப்பட்டு கொண்டாடப்படுபவரே, திருமாலுக்கு பிரியமான அவரது மருமகனே, பராசர முனிவரின் பக்திக்கும் போற்றுதலுக்கும் உரியவரே, வள்ளி நாயகனே, தாங்கள் தங்கள் திருக்கரங்களால் என்னை எப்பொழுதும் காத்தருள்வீராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.